சாருவின் திருமணத்திற்கு பின் கமலா அடிக்கடி மருதனூர் வரத் தொடங்கியிருந்தாள். மகளின் பிரிவினால் தாயின் அருகாமை தேவைப்பட்டது. வரும் போதெல்லாம் சாரு எப்படி சமாளிக்கிறாளோ என்று புலம்புவாள். பெண்களை பெற்ற அன்னைக்கு இருக்கும் பயம்தான். ஆனால் கமலா சற்று அதிகம் பயம் கொண்டிருந்தாள். காரணம், சாரு அதிகம் லட்சுமியிடம் தான் வளர்ந்தாள். நீங்கள் ரொம்ப கவலைப்படுகிறீர்கள், நம் சாரு எல்லாவற்றையும் சமாளிப்பாள் என்று ராதா கமலாவை சமாதானப்படுத்துவாள். ஆனால் கமலா வெளிப்படையாக சொல்லாத சில விஷயங்கள் இருந்தது. அது பூதாகரமாக வெடிக்கும் வரை ராதா அறியவில்லை. லட்சுமி சாருவிற்கு சில போதனைகளை செய்திருந்தாள். சென்ற சில நாட்களில் அவள் விருப்பு வெறுப்புகளை தெரியப்படுத்திவிட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அவர்கள் விருப்பம் போல் உன்னை ஆட்டி படைத்து விடுவார்கள். பின்னாளில் உன் விருப்பம் ஏதும் அங்கே நிறைவேறாது. முக்கியமாக உன் கணவனிடம் முன்பே உன் உரிமையை நிலைநாட்டிவிடு. அவர் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டாதே என்று பலதும் சொல்லியிருந்தாள். லட்சுமி புகுந்த வீட்டிற்கு வந்தபோது இப்படித்தான் செய்தாள். அதனால் லட்சுமியின் கொடி எப்போதும் உயர பறக்கத் தொடங்கியது. அவள் சொல்வதை எதிர்த்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். வீண் சண்டை எதற்கென்று மற்றவர்கள் விலகிச் சென்றதை அவள் வெற்றியாக பார்த்தாள். நாராயணனும் சில நாட்கள் மனைவியிடம் சொல்லி பார்த்தார். அவள் கத்தத் தொடங்குவாள். வீட்டில் ஒரே இரைச்சலாக இருக்கும். பெற்றோர் மனம் நோகுமோ என்றெண்ணி மனைவி சொல்வதற்கெல்லாம் அப்படியே தலையாட்டினார் நாராயணன். கமலா அதற்கு நேர்மார். கணவன் சொல்லும் முன் எல்லாவற்றையும் அவன் விருப்பம் போல் செய்வாள். சொல்வதற்கெல்லாம் ஆடுவாள். பெரிய சாமர்த்தியம் இல்லை என்று மனைவியை ஏளனமாக நினைத்தார் கமலாவின் கணவன். இரு தம்பதியினர் இடையே உள்ள வேறுபாடுகள் நன்கு புரிந்து கொண்டாள் சாரு. அவளுக்கு அம்மாவைப் போல் வாழ்க்கை வேண்டாம், அவள் அத்தையைப் போல் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். அதனால் அவள் போதனை அவளுக்கு தெய்வ வாக்காய் தெரிந்தது. அதனால் கடிவாளம் கட்டிய குதிரையைப் போல் ஓடினாள். அதில் அவள் புரிந்து கொள்ள தவறியது அவள் கணவனின் சுவாபத்தை. பழைய கால மனிதர்கள் போல் மனைவியை தன் கட்டுக்குள் வைக்க நினையாதவன் அவன். அவளுக்கென்று பல சுதந்திரங்களை கொடுக்கத்தான் செய்தான். சாருவிற்கு பிடிக்காதவற்றை மாற்றிக்கொண்டான். ஆனால் எல்லாம் அவள் விருப்பம் போல் இருக்க வேண்டும் என்று அவள் சண்டை போடுவதை ஏற்க அவன் தயாராக இல்லை. இருவருக்கும் வாக்குவாதம் வரத் தொடங்கியது. பிறகு சண்டை முற்றியது. இனி மனைவிக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுக்க அவன் தயாராக இல்லை. விளைவாக சாரு மேட்டுப்பாளையம் வந்துவிட்டாள். திடீரென்று ஒரு நாள் சாரு வந்திருப்பதாக ஓடி வந்த கமலா, இந்த பெண் ஏதேதோ சொல்கிறாள் அம்மா, எனக்கு பயமாக இருக்கிறது என்று கண்ணீர் வடித்தாள்.
எனக்கு அங்கு செல்ல பிடிக்கவே இல்லை என்று சாரு சொல்கிறாள் என்று அழுதாள். அவள் வந்து ஒரு வாரம் ஆகிவிட்டதாம். இன்னும் கணவன் வீட்டிற்கு செல்லாமல் இருக்கிறாள் என்று புலம்பினாள். செல்லமாக வளர்ந்த பெண் சிறு வருத்தம் ஏற்பட்டாலும் இதுபோல் பேசுவது ஒன்றும் புதிதில்லை என்றாள் ராதா. ஐயோ, உங்களுக்கு புரியவில்லை. அவள் செய்வது சரி என்று அங்கு அனைவரும் ஓதுகிறார்கள் என்றாள் கமலா. நீங்கள் சொல்லி புரிய வையுங்கள். அவள் என் பேச்சை கேட்க மாட்டேன் என்கிறாள். திருமணமாகி இரண்டு மாதம்தான் ஆகிறது. அதற்குள் சண்டை போட்டு கொண்டு வந்திருக்கிறாள். நீங்கள் என்ன பிரச்சனை என்று தெளிவாக பேசி பாருங்கள் என்றாள் ராதா. என்ன பெரிய பிரச்சனை? அவர்கள் சொல்வதற்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசியிருக்கிறாள். இப்படி செய்யக்கூடாது என்று மாப்பிள்ளை சொல்லி இருக்கிறார். என் விருப்பம் போல்தான் இருப்பேன் என்று சண்டை பிடித்திருக்கிறாள். லட்சுமி அண்ணியும் அவள் செய்தது சரி என்றே பேசுகிறார். நான் யாருக்கு சொல்வது? கண் கெட்டதற்கு பிறகு சூரிய நமஸ்காரம் என்றார் விஜயா. என்ன அம்மா இப்படி சொல்கிறாய்? பின்ன உன் அண்ணி அவளைப் போலவே உன் மகளையும் தயார் செய்திருக்கிறாள். எல்லாரும் அனுசரித்து போவார்களா? என்ன செய்வது என்று சொல்லாமல் இப்படி பேசினால் நான் என்ன செய்வேன் என்று கலங்கினாள் கமலா. உன் மகள் யார் சொல்வதையும் கேட்க மாட்டாள். இனி நான் என்ன சொல்வது என்றாள் விஜயா. மாப்பிள்ளை வீட்டில் என்ன சொன்னார்கள் என்றாள் ராதா. சம்பந்தி அம்மா ஒன்றும் நடக்காதது போல்தான் பேசினார்கள். சாரு எப்போது வருவாள் என்றுதான் கேட்டார்கள். லட்சுமி அண்ணிதான் இன்னும் ஒரு வாரம் இங்கே இருக்கட்டும் என்றாள். அவர்களே பெருந்தன்மையாக பேசும்போது நீ ஏன் உன் மகளை இங்கே வைத்திருக்கிறாய்? அவள் வீட்டிற்கு அனுப்பு என்றார் விஜயா. மீண்டும் கமலா சோர்ந்தாள். அவள் சொல்லி மகள் கேட்டால்தான் எந்த தொல்லையும் இல்லையே. மாப்பிள்ளையிடம் பேசினீர்களா என்று ராதா கேட்க இல்லை என்று சோகமாக தலையாட்டினாள். அவரிடம் பேசி பாருங்கள் என்றாள் ராதா. நான் என்ன பேசுவது? உங்கள் மகளுக்காக நீங்கள் தான் பேச வேண்டும். தயக்கத்துடன் செல்போனில் தொடர்பு கொண்டாள். கமலா பேசிவிட்டு வரும் வரை ராதாவும் விஜயாவும் காத்திருந்தனர். மாப்பிள்ளை அவர் வீட்டில் ஏதும் சொல்லவில்லையாம். இருவரும் நன்றாக சண்டை பிடித்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. பரவாயில்லை, நிம்மதியாக இருக்கிறது என்றாள் ராதா. என்ன நீ இப்படி சொல்கிறீர்கள்? உங்க மாப்பிள்ளையை பற்றி தெரிகிறதல்லவா? அதை சொன்னேன். தங்கள் பிரச்சனைகளை அவர்களுக்குள் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார். பெற்றவர்களிடம் சொல்லி விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் பக்குவமாக நடந்து கொள்கிறார். அதை எண்ணி சந்தோஷப்படுங்கள். என் மகளுக்கு புத்தி வேண்டுமே.
நீ பேசாமல் ராதாவிடம் அவளை ஒரு இரண்டு நாளைக்கு கொண்டு வந்து விடு, எல்லாம் சரியாகும் என்றார் விஜயா. இல்லை அம்மா, அது சரி வராது, அவளை நானே சரி செய்கிறேன் என்று புறப்பட்டாள். ராதா பின்னோடு சென்று வழி அனுப்பி வைத்தாள் அவளை. அடுத்த வாரம் தன் பிறந்த நாளை பெற்றோருடன் கழிக்க வீட்டிற்கு வந்திருந்தாள் மீரா. அதற்கு முன்தினம் சாரு கணவன் வீட்டிற்கு புறப்படுவதாகவும் விவரம் சொன்னார் கமலா. கோயில், சிறப்பு பூஜை, உணவு என்று எல்லாம் முடித்துவிட்டு அனைவரும் முற்றத்தில் அமர்ந்திருந்தனர். கமலா அப்போதுதான் உள்ளே வந்தாள். அனைவரும் அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு, அடடே எல்லோரும் இருக்கிறீர்கள், என்ன மீரா இன்று விடுமுறையா என்றபடி உள்ளே வந்தாள். என்ன மகளை அனுப்பிவிட்டாயா என்று விஜயா கேட்க, ஒரு வழியாக என்று பெருமூச்சு விட்டாள். மீராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அத்தைக்கு குடிக்க ஏதாவது எடுத்து வா என்று மீராவை கிளப்பினாள். சரி நீ இருமா, நானும் அப்பாவும் புறப்படுகிறோம் என்றார் கோபாலன். இன்றைக்கு ஏன் தாமதம் என்றாள் கமலா. இன்று மீராவின் பிறந்த நாள், எல்லோரும் கோவிலுக்கு சென்று வர தாமதமாகிவிட்டது என்றார் கோபாலன். அட யாரும் சொல்லவே இல்லையே என்றாள் கமலா. நான் என்ன சின்ன குழந்தையா அத்தை என்ற கேட்டபடி மீரா வந்தாள். முன்பே தெரிந்திருந்தால் உனக்கு பரிசு வாங்கி வந்திருப்பேன், பரவாயில்லை என்றபடி தன் கைப்பையை திறந்து அதிலிருந்து சில நோட்டுகளை மீரா கையில் திணித்தாள். வேண்டாம் அத்தை, வேண்டாம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது என்று வைத்தாள். தந்தைக்கும் தாத்தாவிற்கும் விடையளித்து விட்டு உள்ளே வந்தாள். பெண்கள் மூவரும் பேசிக்கொண்டிருந்தது கேட்டது. மீராவை பார்த்ததும், நீ உள்ளே சென்று படி என்றாள் ராதா. ஏன் அண்ணி அவளை உள்ளே அனுப்புகிறீர்கள்? அவளும் எல்லாம் தெரிந்து கொள்ளட்டும் என்றாள் கமலா. அவர்கள் பேசும்போது தான் இருக்கக்கூடாது என்று அம்மா எண்ணுகிறார் என்று மீரா புரிந்து கொண்டாள். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது, இதோ வருகிறேன் அத்தை என்று உள்ளே செல்ல ஒரு எட்டு எடுத்து வைத்தாள். உங்கள் மகள் சமத்து அண்ணி, நீங்கள் சொல்வதை புரிந்து கொண்டு உள்ளே ஓடிவிட்டாள் என்றாள் கமலா. உன் மகள் கதையை சொல் என்றாள் விஜயா. ஏன் உன் பேத்தி என்று கேட்பதுதானே என்றாள் கமலா முறைத்தபடி. என் பேத்திக்கு எப்படி புத்தி வந்தது? நடந்ததை சொன்னாள் கமலா. இப்படியே இருந்தால் மாப்பிள்ளை உன்னை வெறுத்து விடலாம். உன் வாழ்க்கை நீயே முடிவு செய்து கொள். லட்சுமி அண்ணியும் நம் பெண்ணை அவனுக்கு பிடிக்காமல் போகுமா என்று அவளை ஏற்றிவிட்டு கொண்டிருந்தாள். எல்லாம் மாப்பிள்ளை அவர் வீட்டில் சொல்லாமல் இருக்கும் வரைதான். சொல்லிவிட்டால் அவர் பெற்றோர் நிச்சயம் விஷயத்தை பெரியதாக்கி விடுவார்கள். இவள் இங்கு இருக்கிறாள், மாப்பிள்ளையின் மனதில் இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி விடுவார்கள். பின் அவரும் இவளை வெறுக்கத் தொடங்கி விடுவார் என்றேன். வெறுப்பு வந்து என்ன செய்து விடுவார்கள் என்றாள் சாரு. என்ன செய்வார்களோ அது அவர்களுக்குத்தான் தெரியும். ஆனால் உங்கள் பிரச்சனை பெரியவர்கள் பேசினால் இன்னும் பெரியதாகத்தான் முடியும். கோவத்தில் இந்த பெண் வேண்டாம் என்றால் என்ன செய்வது? நீ இங்கேயே தங்கிவிட வேண்டியதுதான்.
அப்படியெல்லாம் சொல்வார்களா என்று பயத்துடன் கேட்டாள் சாரு. மகள் பயத்தை உணர்ந்து, அவர்கள் என்ன சொன்னாலும் அம்மா அத்தை எல்லாரும் உன்னுடன் இருப்போம், பார்த்து கொள்ளலாம். உன் அம்மா சொல்வது போல் எல்லாம் அவர்கள் செய்ய மாட்டார்கள். நீ பயப்படாதே, வா நாம் ஷாப்பிங் செல்வோம் என்றாள் லட்சுமி. இல்லை, நான் வரவில்லை, நீங்கள் சென்று வாருங்கள் என்றாள் சாரு. சிறிது நேரம் கழித்து அன்னையிடம் வந்தாள். அவர் அப்பா அம்மாவிடம் சொல்லியிருப்பாரா? எனக்கு எப்படி தெரியும்? நீயே கேட்டுப்பாரு. சொல்லியிருந்தால் என்ன செய்வது? மகளை உற்று பார்த்தாள் கமலா. அவர் சொல்லியிருந்தால் உங்கள் இருவருக்கும் இடையே இனி பெரியவர்கள் இருப்பார்கள். இதில் நானும் உன் அப்பாவும் அடக்கம். உங்கள் செயல்களை ஆராய்வோம். உங்கள் இடையில் ஏதும் பிரச்சனையா என்று ஆராய்ந்து கொண்டே இருப்போம். இதை மாப்பிள்ளை விரும்பவில்லை. இதுவரை அவர் யாரிடமும் சொல்லவில்லை. அவர் உனக்கு கெட்ட பெயர் வரக்கூடாது என்று நினைக்கிறார். ஆனால் நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய்? உனக்கு அவர் தகுதியானவர் என்று நிரூபித்து விட்டார். ஆனால் நீ அவருக்கு தகுந்தவள் போல் நடந்து கொண்டாயா என்று யோசித்துப்பார். சாருவுக்கு விட்டு கொடுத்தல் என்பதை புரிய வைக்க வேண்டி இருந்தது. சில தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பார்கள். சில இடங்களில் ஒருவர் மட்டுமே விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஒருவர் மட்டும் விட்டு கொடுக்கும் இடங்களில் நாளடைவில் காதல் மறைந்து போகும். கட்டாயத்திற்காக வாழத் தொடங்குவார்கள். அப்படி வாழ்வதில் யாருக்கு நிம்மதி இருக்கும்? சாரு எதுவும் பேசவில்லை. சாரு விருப்பத்திற்காக பார்த்து பார்த்து செய்பவன். அவனுக்காக இவள் என்ன செய்தாள்? இப்போது கூட இவள் எல்லோரிடமும் கணவனை பற்றி புலம்பினாள். ஆனால் அவன் அவள் மறுநாளே அவள் புறப்படுவதாக சொன்னான். கணவன் வந்து அழைத்து போவதாக சொல்லியும் கேட்காமல் அண்ணன் சந்துருவை அழைத்து கொண்டு புறப்பட்டு விட்டாள். மகிழ்ச்சியில் கமலா மிதந்தாள். அண்ணி, உங்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அவளிடம் கெஞ்சி கொஞ்சி பேசி ஒன்றும் பலிக்கவில்லை. பயமுறுத்தச் சொன்னீர்கள், சரியாக வேலை செய்துவிட்டது என்றாள் கமலா. ஓ, ராதாவின் திட்டமா என்றார். சிரித்தார் விஜயா. இங்கே மூவரும் கலகலப்பாக பேசிக்கொண்டிருக்க மீரா புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள். அவள் கவனம் புத்தகத்தில் இல்லை. இந்த புத்தகம் ஆனந்தை நினைவுபடுத்தியது. இல்லை, அதிகம் நினைவுபடுத்தியது. அறிக்கை தயார் செய்தபோது அடிக்கடி அவனிடம் பேச நேர்ந்தது. இடையில் தேர்வுக்கு தயார் செய்தபோது சில நாட்கள் பேசவில்லை. என்றாலும் இருவருக்கும் இடையே விரிசல் என்று எதுவும் இல்லை. ஆனால் சாரு திருமண நாள் அன்று அவன் பேசிய விதம் இவளை வெகுவாக பாதித்தது. இனி பேச எதுவும் இல்லை என்பது போல் அவன் பேசியது பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. அதிக வேலை காரணமாக அப்படி பேசியிருக்கலாம் என்று அவளை சமாதானப்படுத்தி கொண்டாலும் அதற்கு பிறகு அவனுடன் பேசவில்லை. வீட்டில் இருந்தபோது வாரம் ஒரு முறையேனும் அவன் அழைப்பை இவள் எடுக்க நேரிடும். இப்போது விடுதிக்கு சென்ற பின் அதுவும் இல்லை.
இப்போது அவளிடம் அலைபேசி இருக்கிறது. அவன் இன்னும் அவளுக்கு தெரியும். ஆனால் பேச தைரியம் இல்லை. அன்று பேசியது போல் அவன் பேசிவிட்டால்? ஏனோ அவளை மீறி அழுகை வரத் தொடங்கியது. ஏன் என்று அவளுக்கு தெளிவாக தெரியவில்லை. தன்னிடம் பேச விருப்பம் இல்லாதவனை நினைத்து கொண்டிருக்கிறாள் என்று அவள் மீதான வெறுப்பா, அவனுடன் பேச வேண்டும் என்று தவிப்பா, இல்லை அவன் மீதான கோபமா? இவை மூன்றும் நல்லதில்லை என்று திரும்ப திரும்ப அவளுக்கு சொல்லிக் கொண்டாள். மனம்தான் அதை ஏற்காமல் முரண்டு பண்ணி கொண்டிருந்தது. அவளை மீட்டெடுக்க சரியான நேரத்தில் ஜீவன் அழைத்து விட்டான். அவன் அழைப்பு அவளை ஓரளவு ஆனந்தின் நினைவிலிருந்து விலக்கியது. அதன் பின் அவள் தனியே இருக்க விரும்பவில்லை. பாட்டி அன்னையுடன் கலந்து கொள்ள எண்ணினாள். அப்போது மதிய உணவு தயாராக இருந்தது. பெண்கள் உண்டு முடித்த பின் கமலா மீராவை அழைத்து கொண்டு ஷாப்பிங் செல்வதாக சொன்னாள். சாரு அவசரமாக புறப்பட்டதால் எதுவும் வாங்கித்தர முடியாததால் அவளுக்கு வாங்க வேண்டும், மீராவிற்கும் ஏதாவது வாங்கித்தர வேண்டும் என்று நின்றாள். அன்று மாலை மீரா விடுதிக்கு செல்வதாக நினைத்திருந்தாள். கமலாவே அவளை விடுதியில் விட்டு விடுவதாக சொன்னாள். மீராவிற்கும் எங்காவது செல்ல வேண்டும் என்று இருந்தது. சரி என்று விட்டாள். கோவையில் மகளுக்காக ஆடைகளை வாங்கி குவித்தாள் கமலா. மீராவிடம் ஒவ்வொன்றுக்கும் ஆலோசனை கேட்டுக்கொண்டாள். மீராவிற்கும் பலவற்றை எடுத்தாள். வேண்டாம் என்றாலும் விடவில்லை. எல்லாம் முடிந்ததும் மீராவை விடுதியில் விட்டுவிட்டு கிளம்பினாள். மீரா தன் அறைக்கு வந்ததும் மதியத்திலிருந்து அடக்கி வைத்திருந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. தன் அறையை பகிரும் தோழி அப்போது நல்ல வேளையாக அறையில் இல்லை. சிறிது நேரத்தில் அப்படியே உறங்கியும் போனாள். இரண்டு மூன்று நாட்களில் பழைய நிலைக்கு ஒருவாறு திரும்பினாள். இனி ஆனந்தை பற்றி நினைக்கவே கூடாது என்று முடிவெடுத்தாள். நாட்கள் மிக மெதுவாகவே நகர்ந்தது. மீராவுக்கும் மட்டும் இல்லை, ஆனந்த் இரு ஆலைகளையும் அவனே பார்த்து கொண்டான். அதற்கு முக்கியமாக ஒரு காரணம் மீராவை பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்பதுதான். ஆனால் அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. சில சமயம் ஏதோ ஒரு சாக்கிட்டு வீட்டிற்கு சென்று பார்க்கலாம் என்று கூட யோசித்து அந்த எண்ணத்தை கைவிட்டான். பலமுறை அவள் கல்லூரி வழியில் சென்றான். அவளை பார்க்க வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்த்தான். மீரா அவளுக்கு எட்டா கனி என்று என்னதான் சொல்லிக் கொண்டாலும் அவளை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் குறைந்த பாடில்லை. ஒரு அலுவல் முடித்து கொண்டு முன்பொரு முறை மீராவை அவன் பெற்றோருடன் சந்தித்த அதே தெரு வழியாக வர நேர்ந்தது. அவள் இங்கே இருப்பாளா? என்ன மடத்தனம், இன்று கல்லூரி விடுமுறை கூட இல்லை. இங்கே அவள் கல்லூரி வேளையில் எதற்கு வரப்போகிறாள் என்று தன்னை கடிந்து கொண்டு காரின் வேகத்தை கூட்ட எண்ணியவன் மீரா ஒரு கதவை திறந்து கொண்டு வெளியே வருவதை கண்டான். சற்றென்று காரை நிறுத்தினான். கிரீச் என்ற சத்தம் கேட்டு மீரா இவன் இருந்த திசையை பார்த்தாள். அவள் உடன் இருந்த பெண்மணியும் இவன் காரைத்தான் பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு கணம் யோசித்தான். மெதுவாக காரை அவள் அருகில் செலுத்தினான். மீரா காரை அடையாளம் கண்டிருக்க வேண்டும். அவளும் காரை நோக்கி நடந்து வர இவனும் இறங்கி வந்தான். உங்களுக்கு ஒன்றுமில்லையே? சற்றே பதற்றத்துடன் கேட்டாள் மீரா. ஒன்றுமில்லை, ஒரு நாய் குறுக்கே வந்துவிட்டது.
மீராவுடன் நின்றிருந்த பெண்ணும் அருகில் வந்தாள். இவர் ஆனந்த், தாத்தா ஊரில் பழக்கம் என்று அந்த பெண் கேட்கும் முன் அறிமுகம் செய்து வைத்தாள். இவர் அம்பிகா ஆண்டி, வாருங்கள் தம்பி என்று அழைத்தாள். நான் இன்னொரு முறை வருகிறேன். மீராவை பார்த்ததால் நிறுத்தினேன். அம்பிகாவின் மகனுக்கு ஒரு சிறிய விபத்து, கையில் முறிவு. அவனை பார்க்கவும் அவனுக்கு சில புத்தகங்களை கொடுக்கவும் மீரா வந்திருந்தாள் என்பதை தெரிந்து கொண்டான். விடை பெற்று கொள்ளும் முன் உன்னை எங்கேனும் கொண்டு விட வேண்டுமா என்றான். விடுதிக்குத்தான் செல்கிறேன், ஆட்டோ பிடித்துக் கொள்வேன், நீங்கள் புறப்படுங்கள். அவள் சொல்லி முடிக்கும் முன் லேசாக தூறல் போட்டது வானம். மழையை ஆனந்த் இன்று போல் என்றும் வரவேற்றான் என்பது அவனுக்கு நினைவில்லை. இவர்கள் இருவரும் பேசும் முன், நீ இவருடன் செல் மீரா, இல்லை அங்கிள் வரும் வரை காத்திரு, இப்படியே சென்றால் நனைந்து விடுவாய் என்றான். அங்கிள் வர தாமதம் ஆகலாம், நான் இவருடன் செல்கிறேன் ஆண்டி, இன்னொரு முறை வருகிறேன் என்று ஆனந்துடன் காரில் ஏறிக்கொண்டாள். அவள் ஏறும் வரை காத்திருந்தது போல் மெதுவாக தூறிய மேகம் சடசடவென்று கொட்டத் தொடங்கியது. முக்கிய சாலையை அடையும் வரை இருவரும் எதுவும் பேசவில்லை. ஆனந்துதான் பேச்சை தொடர்ந்தான். படிப்பு எப்படி போகிறது? பரவாயில்லை. உங்கள் வேலை எப்படி போகிறது? அப்பாவிற்கு சற்றே ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று இரண்டு இடத்திலும் நான் தான் பார்த்து கொள்கிறேன். வேலை அதிகம் என்பதால் தான் இவன் அன்றும் அப்படி பேசினானா என்று அவள் யோசனை செய்து கொண்டிருந்தாள். அவள் முகத்தை பார்த்துவிட்டு, என்ன பலத்த யோசனை? கூடிய சீக்கிரம் பொறுப்பேற்கப் போகிறாயா? நிச்சயம் இல்லை. ஏனோ அப்பாவிற்கு என்று தொடங்கியவள், எனக்கு ஆர்வம் இல்லை. அதற்குள் அவள் விடுதி வந்திருந்தது. ஆனால் மழை ஓய்ந்த பாடில்லை. அவள் இறங்க எண்ணிய போது காரின் சென்ட்ரல் லாக் செய்யப்பட்டிருந்தது. நான் இறங்கிக் கொள்கிறேன், மழை சற்று ஓயட்டும், உங்களுக்கு நேரமாகிவிடும். இதோ நான் கேட்டில் சிறிது நேரம் நின்றுவிட்டு உள்ளே ஓடிவிடுவேன். வேண்டாம். அதற்குள் அவள் செல் சினுங்கியது. அம்பிகா ஆண்டி. ஹலோ, நான் வந்துவிட்டேன். சரி ஆண்டி என்று தொடர்பை துண்டித்தாள். என் மேல் கோபமா என்றாள் மீரா. எதற்கு? எனக்கு பொறுப்பேற்க விருப்பமில்லை என்றேனே. அவ்வளவு ஆர்வத்துடன் கற்றாய். இரண்டு மாதத்தில் ஏன் இப்படி ஒரு மாற்றம்? என்ன சொல்வது என்று தெரியவில்லை மீராவுக்கு. ஒரு கணம் பார்த்துவிட்டு, நீங்கள் மேட்டுப்பாளையம் வருமுன் எங்கு இருந்தீர்கள் என்று பேச்சை மாற்றினாள். இங்கேதான். இங்கே என்றால்? கோயம்புத்தூரில். இன்று என்னை ஏற்றி கொண்டு வந்தீர்களே, அதற்கு அடுத்த வீடுதான். ஏன்? ஒன்றுமில்லை. ஜீவா சென்னையில் படிப்பதால் அங்கே இருந்திருப்பீர்களோ என்றுதான் கேட்டேன். இல்லை இல்லை, பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கேதான். ஜீவாதான் மேல் படிப்பிற்கு சென்னை சென்றான். மழை சற்றே ஓய்ந்தது. நான் செல்கிறேன் என்றாள் மீரா. காரின் லாக் திறந்த சத்தம் கேட்டதும் அவள் பாய் என்று இறங்கிச் சென்றாள்.
மறுநாள் ராஜனிடம் கோபாலன் குடும்பத்தை பற்றி கேட்க வேண்டும் என்று யோசித்து கொண்டு காரை கிளப்பினான். கண்ணாடியில் பின்புறம் வரும் வண்டிகளை பார்த்தபோது மீரா உள்ளே செல்லாமல் நின்று கொண்டிருக்க உள்ளிருந்து பல பெண்கள் வெளியே வந்து கொண்டிருந்தனர். வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி சென்றான். என்ன? கல்லூரி விடுமுறையாம். கல்லூரி நிறுவனர் காலமாகிவிட்டாராம். இன்றும் நாளையும் விடுமுறையாம். நீ என்ன செய்ய போகிறாய் என்று வியாழன். நாளையும் விடுமுறை என்றால் நான்கு நாட்கள் விடுமுறை. ஊருக்கு செல்ல வேண்டியதான். சரி வா போகலாம். எங்கே? உன் வீட்டில் விடுகிறேன். நான் மேட்டுப்பாளையம் செல்ல வேண்டும். அது எனக்கு தெரியும். அறையிலிருந்து சில பொருட்களை எடுக்க வேண்டும். எடுத்து வா, நான் இங்கே நிற்கிறேன். ஐயோ வேண்டாம். அவன் முறைத்தபடி. எப்பொழுதும் பல முறை கேட்டால்தான் சம்மதிப்பாயா? அவனுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேல் பிரயாணம். வேண்டாம் என்று சொல்ல எப்படி மீராவுக்கு மனம் வரும்? அடுத்த முறை நீங்கள் கேட்கும் முன் வருகிறேன். பத்து நிமிடம் சொல்லிவிட்டு உள்ளே ஓடினான். மீண்டும் மழை தொடங்கியது. அறையில் தோழிகள் எப்படி செல்வது என்று குழம்பிக் கொண்டிருந்தனர். ஆனந்திடம் கேட்கலாம். அவன் காரில் காத்திருந்த போது செல் ஒலித்தது. புது எண். Hello, Anand here. நான் மீரா. ஒரு சிறிய உதவி. என் தோழிகள் இருவரை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் விட வேண்டும். ஓகேவா, நோ ப்ராப்ளம் என்றான் சிரித்தபடி. தோழிகள் இருவரையும் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டு கார் மேட்டுப்பாளையம் நோக்கி சென்றது. Thanks என்றாள் மீரா. எதற்கு இவ்வளவு ஃபார்மாலிட்டி என்றான். ஆண்டி அங்கிள் எப்படி இருக்கிறார்கள்? இப்போதாவது கேட்க தோன்றியதே. நன்றாக இருக்கிறார்கள். நீங்களும் தான் என் வீட்டை பற்றி கேட்கவே இல்லை. தினமும் உன் அப்பாவிடமும் தாத்தாவிடம் கேட்பேனே. ஓ. சிறிது நேரம் மௌனம். மழை வேகம் அதிகரிக்க கார் வேகம் குறைந்திருந்தது. ரொம்ப சிரமமாக இருந்தால் கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்தி விடுங்கள். தேவையில்லை, எனக்கு பழக்கம்தான். அவன் கவனம் சாலையில் இருந்தது. அவன் முகத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். என்ன கேட்க வேண்டுமோ கேட்டுவிடு. சற்றென்று துள்ளி விழுந்தாள். ஒரு முறை அவளை திரும்பி பார்த்து என்ன என்றான். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாதிரி பேசுகிறீர்கள். உங்களிடம் எப்படி பேச வேண்டும் என்று யோசித்து கொண்டிருந்தேன். ஒரு முறை சாதாரணமாக இருக்கிறீர்கள். கேலி செய்தால் சிரித்து கொண்டே பதிலளிப்பீர்கள். இன்னொரு முறை திடீரென்று கோபமாக பேசுவீர்கள். உன் மீது நான் கோபப்பட்டனா? எப்போது? முதல் முறை அலுவலகத்தில், இரண்டாம் முறை சாருவின் திருமணத்தில். அவன் சிரித்தான். இப்போது எதற்கு சிரிக்கிறீர்கள் என்று கூட புரியவில்லை. அன்று அலுவலகத்தில் உன் மீது வருத்தம்தான், கோபம் இல்லை என்று அன்றே சொன்னேன். அப்போ சாருவின் திருமணத்தில்? அப்போதும் அவனுக்கு அவள் மீது என்ன கோபம்? ஏமாற்றம் மட்டும்தான். அதுவும் அவன் மேலேதான். அதை அவளிடம் சொல்ல அவனால் முடியவில்லை. அதுவும் உன் கற்பனையே. எனக்கு எப்போதும் உன் மீது கோபம் இருந்ததில்லை. நம்புவதுதான் கடினம். ஏனோ?
பிறகு ஏன் என்னிடம் பேசவே இல்லை? நான் பேசுவதா? நீதான் விடுதியில் தங்க சென்று விட்டாய். ஆலைக்கு வரவில்லை. நேரில் பார்த்தும் பேசாமல் சென்றது போல் சொல்கிறாய். எனக்கு ஞாபக சக்தி அதிகம். திருமண மண்டபத்தில் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றான். வண்டியை ஓரமாக நிறுத்தினான். ஏன் நிறுத்துகிறான் என்று புரியாமல் பார்க்க இரு கைகளையும் தலைமேல் கூப்பி மன்னித்து விடு தாயே என்றான். மீராவினால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. குபீரென்று சிரித்தாள். அப்பா, பெண்களிடம் தப்பிப்பது ரொம்ப கடினம் என்றான். பெண்களா? நிறைய பேரை தெரியும் போல. ஓ, தெரியுமே, ஆனால் மாட்டிக்கொண்டது இருவரிடம்தான் என்றான் அவன். அதற்கு மேல் அவள் எதுவும் கேட்கவில்லை. இப்போது அவன் தொடங்கினான். இதே குற்றச்சாட்டுகளை உன்மேல் நானும் சொல்லலாம். இது பொய் குற்றச்சாட்டு. அப்போதும் நான் தான் உங்களை தொடர்பு கொண்டேன். நீங்கள் ஒரு முறை கூட எனக்கு அழைத்ததில்லை. செல் நம்பர் கொடுத்திருந்தால் பேசியிருப்பேன். நீங்கள் தான் அன்று ஒரு மாதிரி பேசினீர்களே, என்னோடு பேச நேரமில்லை என்று நினைத்தேன். ஒரு சந்தர்ப்பத்தையும் விடமாட்டாய் விடமாட்டேன். பேச்சு அப்படியே தொடர்ந்தது. வீடும் வந்துவிட்டது. இறங்கும் முன் முன்பு அழைத்தது என் எண் என்று விட்டு இறங்கினான். நீங்களும் உள்ளே வாருங்கள் என்றான். இன்னொரு முறை பார்க்கலாம் என்று புறப்பட்டான். மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பு எப்போது கிடைக்குமோ?